கதிரவன் கலைக்கழகம், கதிரவன் பட்டிமன்ற பேரவை, கதிரவன் சமூக அபிவிருத்தி நிறுவனம் பல்வேறுபட்ட சமூக பணிகளை 1976ஆம் ஆண்டு கதிரவன் கலைக்கழகம் ஆரம்பித்த காலம் தொட்டு தற்பொழுது 49வது ஆண்டை கடந்து எதிர்வருகின்ற 2026ஆம் ஆண்டு பொன் விழா காண இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே பல்வேறுபட்ட கலை, இலக்கிய, பண்பாடு மற்றும் சமூக முன்னேற்ற செயற்பாடுகளை நாளாந்தம் செய்த வண்ணமே இருக்கின்றது. அந்த வகையிலே இன்று 6/9/2025 சனிக்கிழமை மட்டக்களப்பு ஆயித்தியமலை தூய சதா சகாயமாதா திருத்தல வருடாந்த திருவிழா 2025இல் பாத யாத்திரை செல்கின்ற பக்தர்களுக்காக மாயாவாடியில் வைத்து தாகசாந்தி நிகழ்வானது இடம்பெற்ற வண்ணம் இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த தாகசாந்தி நிகழ்விற்கு தனி நபர்களாகவும் அமைப்புகளாகவும் பல்வேறு நல்லுள்ளங்கள் அனுசரணை வழங்கிய வண்ணம் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே கதிரவன் உறவுகள் இணைந்த வகையிலே இந்த தாகசாந்தி இடம்பெற்ற வண்ணம் இருக்கின்றது. எம்மோடு உதவும் கரங்கள் உறவுகளும் இணைந்து கொண்டு இந்த நற்பணியில் உதவிய வண்ணம் இருக்கின்றார்கள். தொடர்ந்து கதிரவனின் நற்பணிகள் தொடரும். நன்றி.